Hello friends, welcome to Hema's Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ் ஒன்று பார்க்க போகிறோம். நம்ம எப்பயுமே வீட்டில் வந்து சப்பாத்திக்கு வந்து குருமா வைப்போம், இல்லைனா கார சட்னி தான் வைப்போம், இந்த மாதிரி தான் ஏதாவது செய்வோம். ஆனால் வந்து இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு சப்ஜி செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வச்சு ஒரு சப்ஜி செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளாக ஈஸியாக ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோனிய சீரகம் சீரகம் அரை ஸ்பூன். சீரகம் நல்லா பொரியட்டும். ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன் சாப்பரில் போட்டு. ஒரு பச்சை மிளகா நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன், ரெண்டுமே சேர்த்துக்கிறேன். இந்த சப்ஜி நமக்கு வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு பட்டாணி பிடிக்காத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும் வதங்கி, அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நல்லா பொடுசாக கட் பண்ணியிருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி சேர்த்துக்கணும். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து பூண்டு ஜாஸ்தியாக இருக்கணும், இஞ்சி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும். அதனால் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துருக்குறேன், ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துருக்குறேன். இது நல்லா வதக்கிக்கோங்க. பூண்டு கொஞ்சம் கூட இருந்தால் அந்த ஸ்மெல் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சப்ஜி எனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் கோயம்புத்தூரில் இருக்கிற ஷைலா தான் சொல்லி கொடுத்தாங்க. அங்கே கோயம்புத்தூர் மீட் போட்டிருந்தேன்ல, அங்கே வந்திருந்தாங்க அவங்க. அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. இந்த செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும்னாங்க. செஞ்சு பார்த்தேன், அதே மாதிரி ரொம்ப நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. அதான் உங்கள் கூட இதை இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா வதக்கியாச்சு. நம்ம இதில் இப்போது பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே எவரெஸ்ட் கிச்சன் கிங் மசாலா சேர்த்துக்கிறேன். இது இல்லைன்னா நீங்கள் வந்து கரம் மசாலாவே சேர்த்துக்கலாம். இருந்தால் இதை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது சேர்த்தாவே நமக்கு வந்து சப்ஜி வந்து நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த பொடியோட பச்சை ஸ்மெல்லாம் நல்லா போகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு உருளைக்கிழங்கு பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன்.
ஒரு கப் பச்சை பட்டாணி, இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி வேகணும், அதனால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி திரும்ப மூடி வச்சிடலாம். ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். இது மூடி வச்சிடுறேன். ஒரு கால் மணி நேரம் நல்லா வேகட்டும். உங்களுக்கு சப்ஜி வந்து கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போயே ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கும் போதே நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லை இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு எண்ணெய் பிரிஞ்சோடனே ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கசூரி மேத்தி, இது இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. மல்லியில் தூவிக்கிறேன். எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். போதும் நமக்கு இப்போது சப்ஜி ரெடி. ஆஃப் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கு வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு சப்ஜி ரெடி. உருளைக்கிழங்கு சப்ஜி ஜம்முன்னு இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இந்த சப்பாத்தி ரெசிபி சாஃப்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபி லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபி திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.